அவர் என்னையே சொல்லலை வேற அண்ணாவையும் அவர் தலைவர் கருணாநிதியும் ஏன்னா நாங்க வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல திராவிட கழகத்திலிருந்து திமுக பிறந்தது காரணம் என்ன காரணம் என்ன நீங்க சொல்லுவீங்களா அவர் சொல்லுவார அவரே சொல்லி ஊர் வேலைக்கு வந்தார் பெரியார் வந்தார் மணியமையை கூட்டிட்டு போயிட்டார் மணியமை திருமணம் செஞ்சார் அதுல இருந்து அண்ணா வெளியில வந்தார் மணியன்மையும் பெரியாருடைய திருமணத்தில் பிறந்தது தான் திமுக ஏன் அண்ணா வெளியில் வந்தார் பெரியாரை எதிர்த்து வந்தார் எதிர்த்து பேசி வந்தார் அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் பெரியார் அவர்களை விமர்சித்து பேசுனதுல நாங்கள் ஒரு துளி கூட பேசிடல அப்போ அவர் சொல்றது யாரை சொல்றாரு தெரியல அவங்க ரெண்டு பேரும் சொல்றேன் என்னன்னு சொன்ன என்னன்னு சொன்னாரா இல்லைல்ல இல்லை இல்ல அப்படியா அப்ப அவங்க ரெண்டு அவங்க அண்ணாவையும் கலைஞர் மணி அவர்கள் என்ன அவர் பேசியிருக்கிறாரு அதான் நான் வரவேற்கிறேன் வேற பிரபாகரன் பிரபாகரனு ரத்த உறவு கிடையாது லட்சிய உறவு தான் இந்த லட்சிய உறவுன்னு பார்த்தா இந்த மண்ணில் முதல் சொந்தக்காரன் அவருக்காக போராடி சேர்த்தவன் இப்போ அவர் லட்சியத்துக்காக நிற்கிற நாங்கள்ல தான் உறவு புரியுதா உங்களுக்கு வேற ஏதாவது கண்டிப்பா அந்த கார்த்திக் மனம் ஒரு சொல்ல இருக்கு நாமதான் சொல்ல முடியுது இருக்கிற என் சொந்தங்கள் சொல்லிடுவாங்க நீங்க உங்களுக்கு தெரிய வருது அப்படி பேசிட்டு நான் பிரபா இருந்தேன் சந்தி நீங்க எட்டு நிமிஷம் சந்திச்சு ஒருத்தர் பத்து நிமிஷம் சந்திச்சு ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிற இப்ப இந்த சந்திச்சது உண்மையா இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா எதை நம்புறீங்க இப்ப நான் சொல்றேன் நான் எங்க அண்ணனை சந்திக்கவே இல்லை இப்போ எத நம்புறிய நம்புறி இல்ல போயிட்டேருங்க வேற ஏதாவது கேள்வி இருக்கா வேற ஏதாவது கேள்வி இருக்கா அதுல நான் பி இல்ல இல்ல நான் பி டீம் ஏடிஎம் டீம் கேக்குறேனா நான் தான் நான் பி டீம் ஐயா बीजेपीன் பிடி ஏ டீம் அப்படி டீமுடா பி டீம் நாங்க வேற வழியில்லடா யாருக்கு யாருக்கு નિર્விக்க வேண்டியது அவசியம் யாருக்கு નિર્விக்க வேண்டிய அவசியம் நானும் தண்டிக்கவே இல்லைங்கிறானப்ப யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு இந்த கொஸ்டின் இருக்கா அந்த பேசிக்கிற கொஸ்டின் கா யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு எனக்கு அதுக்கான தேவையும் மட்டும் அவச்சி இருக்கு அது தேவை தேவைன்னா தானே செய்யணும் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க நானே இல்லைங்கிறப்ப என்னோட